ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 6, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனம் ஒரு பொருளில் இருந்து மற்றொரு பொருளுக்கு நம்ப முடியாத வேகத்தில் தாவுகிறது. கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் அது மிக உயரத்திற்கு சென்று பிறகு ஆழத்தில் வீழ்கிறது. அது மறைக்கும், ஏமாற்றும், சிதைக்கும். மனக்குவிப்பின் மூலம் மட்டுமே அதை அடக்க முடியும். ஆ ரூபம் அல்லது ச ரூபம் ஆகிய இரண்டு வழிமுறைகளில் அதை நடைமுறைப்படுத்தலாம். ஆரூபம் என்றால் வடிவத்திற்கு கட்டுப்படாதது என்று பொருள். அதை கடைபிடிப்பவர் தான் காரியமாற்றுபவரோ அனுபவிப்பவரோ அல்ல என்றும், கடவுளின் ஒரு முகவர், ஒரு கைவினைப் பொருள், ஒரு கருவி என்ற உணர்வும் கொண்டிருப்பார். செயல்கள் நல்லதாக அல்லது கெட்டதாக இருந்தாலோ அல்லது விளைவு நன்மையாகவோ தீங்காகவோ அமைந்து விட்டாலோ அதனால் அவர் பாதிக்கப்படுவதில்லை. ரூபம் அல்லது உடலுடன் அவர் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதில்லை. சரூப தியானம் இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம் என்ற இருமைகளில் தொலைந்து போய்விடுகிறது. ஏனெனில் அது பெயர், வடிவம், உடல் மற்றும் அதன் செயல்பாடுகளை சரியானவையே என கருதுகிறது. அதுபோலவே தேர்ந்தெடுப்பதற்கு மனிதனுக்கு இரண்டு வழிகள் உள்ளன. பிரவிற்த்தி மார்க்கம், அதாவது பற்றுடன் கூடிய ஈடுபாடு கொண்ட பாதை, அல்லது நிவிருத்தி மார்க்கம், பற்றற்ற ஈடுபாடற்ற பாதை. பற்றுடன் வாழ்வில் ஈடுபடும் போது மனிதன் ஆறு உள் எதிரிகளை எதிர்கொள்கிறான். காமம், கோபம், பேராசை, பற்று, பெருமை மற்றும் வெறுப்பு. பற்றும் ஈடுபாடும் இல்லாத போது மனிதன் ஆறு உள் நண்பர்களாகிய புலன்கட்டுப்பாடு, மனக்கட்டுப்பாடு, துணிவு, மனநிறைவு, நம்பிக்கை மற்றும் சமநோக்கு ஆகியவற்றிடமிருந்து உதவியை பெறுகிறான். மனித உடல் ஒரு கோவிலாக கருதப்படுவது உண்மைதான். ஆனால் இறைவனை அங்கு பிரதிஷ்டை செய்வதற்கு முன் எதிரிகளை வெளியேற்றி அதன் பிறகு நண்பர்களை அனுமதிக்க வேண்டும். தெய்வீக அருளமுதம், மே 6, 1983. நீங்கள் ஒரு குடும்பஸ்தராகவோ மாணவராகவோ வணிகராகவோ இருக்கலாம். நீங்கள் எந்த பணியில் ஈடுபட்டிருந்தாலும் ஆத்மாவை அறிய வேண்டும் எனும் உங்கள் இலக்கில் கவனமாக இருக்க வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாய் பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.